Guys, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பஸ்ஸு வேணும், என்ன bus mod வேணும் அப்போ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த ஓப்பன் ஆனதில் ஒரு லிங்க் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருப்பாங்க, இன்னொரு லிங்க் கொடுத்துருப்பாங்க, இந்த யூடியூப் லிங்க்கு. அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொன்று ஓப்பன் ஆகும். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் எல்லாம் இருக்கும். பஸ்ஸு, பஸ் லிவரி, பஸ் லிவரினா ஒன்றும் இல்லை, அந்த பஸ்ஸோட பேர் போட்டு வர்றது தான் பஸ் லிவரி. கோச்சுங்கிறது அந்த பஸ்ஸோட மோடு மட்டும் ஒரு வெள்ளை கலரில், அதுதான் வந்து மோடுங்கிறது. அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு பாஸ்வேர்டு ஓப்பன் ஆகும். பாஸ்வேர்டு போட்டால் தான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். நீங்கள் லிங்க் ஓப்பன் பண்ணது இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் நம்ம இதை டவுன்லோட் கொடுக்கணும். டவுன்லோட் கொடுத்தோன்னா டவுன்லோட் ஆகிட்டு இருக்கும். டவுன்லோட் ஆகுதா? நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். டவுன்லோட் ஆகுதான்னு, எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்குறதுக்கு. ம் டவுன்லோட் ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ நாம இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். அதுக்கு வந்து செட் அச்சீவர்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை நீங்கள் ஏற்றிக்கங்க. அந்த ஆப்பில் போய் ஃபஸ்ட்டு இது எங்கே இருக்குதுன்னு நம்ம சர்ச் பண்ணி எடுக்கணும். டவுன்லோட்ஸில் தான் இருக்கும். அதனால் நம்ம தேடணும் எந்த இடத்துல இருக்குது மாருதி கோச் அப்படின்னு, என்ன பேரில் சேவ் ஆகிருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் தேடுங்க. இப்போ அதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். உங்களுக்கு இது வந்துருச்சா? இதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும்போது பாஸ்வேர்ட் போடணும். பாஸ்வேர்டு போட்டு தான் வந்து ஓப்பன் பண்ண முடியும். பாஸ்வேர்டு போட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் கேமில் வந்து இன்சர்ட் பண்ணணும். அது எப்படின்னு சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, அடுத்து நம்ம வந்து bus mod டவுன்லோட் பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பண்ணது பஸ் லிவரி, இப்போ வந்து bus mod, ரெண்டுமே தனித்தனியாக பண்ணணும். நீங்கள் bus mod பண்ணிவிட்டு லிவரி பண்ணலாம், இல்லை லிவரி டவுன்லோட் பண்ணிட்டு மோடு பண்ணலாம், எப்படி வேணால் பண்ணிக்கலாம். இந்த பஸ்ஸுக்கான லிவரிஸ், அதாவது இந்த ஒரு ப ஒரு மோடுக்கு எத்தனை லிவரி போட முடியுமோ அத்தனை லிவரி பேக் அது. அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுவும் டவுன்லோட் ஆகுது, டவுன்லோட் ஆகட்டும். டவுன்லோட் ஆகி முடிச்சிருச்சு. இதையும் நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். டச் ஓப்பன் பண்ணிக்கங்க. இதுவும் உங்களுக்கு டவுன்லோடில் தான் இருக்கும். இதையும் போய் தேடி பாருங்கள். இருக்கா? இதை நம்ம வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும்.
இதுலேயும் பாஸ்வேர்ட் போடணும். பாஸ்வேர்டு போட்டால் தான் எக்ஸ்ட்ராக்ட் ஆகும். அதனால் பாஸ்வேர்டை வந்து நீங்கள் ஒவ்வொரு வீடியோவிலையும் ஃபுல்லாக பார்க்கணும், சரிங்களா? ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் பாஸ்வேர்டு கிடைக்கும். பாஸ்வேர்டு வச்சு தான் ஓப்பன் பண்ண முடியும். அப்போ தான் நம்ம வந்து இது கேமில் இன்சர்ட் இன்சர்ட் பண்ண முடியும். இப்போ பாஸ்வேர்டு போட்டுக்கலாம். பாஸ்வேர்டு போட்டால் ஓப்பன் ஆகுதுங்களா? ஓப்பன் ஆகிடுச்சு. அடுத்து நம்ம கேமுக்கு போக வேண்டியதுதான். கேம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கேம் ஓப்பன் ஆகிடும். கேம் ஓப்பன் ஆனதையுமே உங்களுக்கு வந்து கீழே மோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா ஃபைல் மேனேஜர், ஃபைல் மேனேஜர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த ஃபோல்டர் வச்சுருக்கீங்க அந்த ஃபோல்டரு டவுன்லோட்ஸில் போய் எதில் இருக்கோ அதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி நியூ மாருதி கோச் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக மணி ஆன் கேக் கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து இப்படி வந்துடும். அப்புறம் டூ கேரேஜ், டூ கேரேஜ் போய் பஸ்ஸை மாற்றினீங்கன்னா பஸ்ஸு வந்துடும். அதை கிளிக் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிங்கன்னா வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் மேலே பெயிண்ட் இருக்கா, பெயிண்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த லிவரி அப்படின்னு கேட்கும். ஃபைல்ஸில் போய் எந்த இடத்துல லிவரி இருக்குன்னு செக் பண்ணி அந்த லிவரி நீங்கள் இன்சர்ட் பண்ணுங்கள். இதில் இப்போ அந்த லிவரி போடுங்க. இப்போ ஏதோ ஒரு லிவரி, இப்போ ரமணி போடுவோம். அந்த லிவரி போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லிவரி மாறிக்கும். அவ்வளோதான் லிவரி மாற்றுறது. அடுத்து நீங்கள் கேஷோ ஃப்ரீயோ கொடுத்துட்டு நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒரு மேப் செலக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த மேப் வேணுமோ அந்த மேப்பில் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி விளையாடலாம். அவ்வளோதான். நம்ம இப்போ லிவரி மாற்றியாச்சு. அவ்வளோதாங்க லிவரி மாற்றுறது. பெரிய விஷயம்லாம் இல்லை இது. யார் வேணால் வந்து ஈஸியாக பண்ணலாம், சரிங்களா? அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தெரியாத மக்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், சரிங்களா? அவ்வளோதான். பாருங்கள், கிளம்பியாச்சு. ஃபுல்லாக தெரியுதா ஊர்லேருந்து எல்லாமே? அவ்வளோதான் காய்ஸ். டாட்டா பாய்.